வணக்கம். தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகளை வாசிப்பது நான் கார்த்திகா பிரகாஷ். முதலில் தலைப்புச் செய்திகளை பார்க்கலாம். அமெரிக்க நாடாளுமன்ற கூட்டுக் கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி உரை. உலகிற்கு பெரும் அச்சுறுத்தலாக தீவிரவாதம் உள்ளதாக பேச்சு. வாஷிங்டன் சென்ற பிரதமர் நரேந்திர மோடிக்கு வெள்ளை மாளிகையில் உற்சாக வரவேற்பு. இந்தியாவுடனான பொருளாதார உறவு இரு மடங்காக வளர்ச்சி என அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் பெருமிதம். பாஜகவுக்கு எதிராக பீகாரில் இன்று நடைபெறும் எதிர்க்கட்சித் தலைவர்கள் கூட்டம். முதலமைச்சர் ஸ்டாலின், மமதா பானர்ஜி, அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ளிட்டோர் பங்கேற்பு. ஆளுநர் RN Ravi இன்று டெல்லி பயணம். மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா மற்றும் அதிகாரிகளை சந்திக்க உள்ளதாக தகவல். அதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட நல்ல திட்டங்கள் ரத்து. திமுக அரசு மீது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. மாயமான சுற்றுலா நீர்மூழ்கி கப்பலில் இருந்த 5 பேரும் இறந்திருக்கலாம். அமெரிக்க கடலோர காவல்படை அதிகாரிகள் அதிர்ச்சி தகவல். TNPL 13வது லீக் ஆட்டத்தில் நெல்லை ராயல் கிங்ஸ் அணி வெற்றி. சேலம் ஸ்பார்டன்ஸ் அணியை 5 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தியது. இனி விரிவான செய்திகள். பீகார் மாநிலம் பாட்னாவில் இன்று நடைபெறும் எதிர்க்கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் பங்கேற்பதற்காக திமுக தலைவரும் முதலமைச்சருமான மு.க. ஸ்டாலின் தனி விமானம் மூலம் பீகார் புறப்பட்டு சென்றார். முதலமைச்சருடன் திமுக MP TR Balu, முதலமைச்சரின் செயலாளர், பாதுகாப்பு அதிகாரிகளும் சென்றனர். பாட்னா புறப்பட்ட முதலமைச்சரை சென்னை விமான நிலையத்தில் அமைச்சர்கள் உள்ளிட்டோர் வழி அனுப்பி வைத்தனர். பீகாரில் நடைபெறும் எதிர்க்கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் பங்கேற்க முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின், மேற்குவங்க முதலமைச்சர் மமதா பானர்ஜி, டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவால், பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த் மான் உள்ளிட்டோர் பாட்னா சென்றடைந்தனர். அவர்களை பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார், துணை முதலமைச்சர் தேஜஸ்வி யாதவ் வரவேற்றனர். முதலமைச்சர் ஸ்டாலினும் மேற்குவங்க முதலமைச்சர் மமதா பானர்ஜியும் பீகார் முன்னாள் முதலமைச்சர் லாலு பிரசாத் யாதவை சந்தித்தனர். அவர்களை லாலு பிரசாத்தின் மனைவி ராப்ரி வரவேற்றார். பீகாரில் இன்று நடைபெறும் பாஜகவுக்கு எதிரான எதிர்க்கட்சிகளின் கூட்டத்தில் 17 கட்சிகளின் தலைவர்கள் கலந்து கொள்கின்றனர். இக்கூட்டத்தில் ஐக்கிய ஜனதா தளம் சார்பில் நிதிஷ்குமார், ராஷ்டிரிய ஜனதா தளம் சார்பில் தேஜஸ்வி யாதவ், காங்கிரஸ் சார்பில் மல்லிகார்ஜுன கார்கே மற்றும் ராகுல்காந்தி, தேசியவாத காங்கிரஸ் சார்பில் சரத்பவார், திமுக சார்பில் முதலமைச்சர் ஸ்டாலின், திரிணாமுல் காங்கிரஸ் சார்பில் மமதா பானர்ஜி, சமாஜ்வாதி சார்பில் அகிலேஷ் யாதவ் பங்கேற்கின்றனர். மேலும் சிவசேனா சார்பில் உத்தவ் தாக்கரே, தேசிய மாநாட்டு கட்சி சார்பில் ஃபரூக் அப்துல்லா, மக்கள் ஜனநாயக கட்சி சார்பில் மெஹபூபா முஃப்தி, மார்க்சிஸ்ட் கம்யூனிஸ்ட் சார்பில் சீதாராம் யெச்சூரி, இந்திய கம்யூனிஸ்ட் சார்பில் டி ராஜா ஆகியோரும் பங்கேற்கின்றனர். இது தவிர ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சா சார்பில் ஹேமந்த் சோரன், இந்திய தேசிய லோக் தள் சார்பில் ஓம் பிரகாஷ் சௌதாலா, அசாம் AUTF சார்பில் மௌலானா ஃபக்ருதீன் அஜ்மல், ஆம் ஆத்மி சார்பில் அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ளிட்டோர் கலந்து கொள்கின்றனர்.
சமூக நீதி மண்ணிலிருந்து எதிர்க்கட்சிகளின் போர் முழக்கம் தொடங்குகிறது என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். வரும் நாடாளுமன்ற தேர்தலில் பாஜகவுக்கு எதிராக எதிர்க்கட்சிகளை ஒன்றிணைக்கும் முயற்சியில் பீகார் முதலமைச்சர் நிதிஷ்குமார் ஈடுபட்டுள்ளார். இதற்காக எதிர்க்கட்சிகளின் ஆலோசனைக் கூட்டத்தில் பங்கேற்க முதலமைச்சர் ஸ்டாலின் பீகார் சென்றுள்ளார். இந்நிலையில் பாஜக ஆட்சியை முடிவுக்கு கொண்டு வந்து மதசார்பற்ற ஜனநாயக இந்தியாவை மலர செய்ய சமூக நீதியின் பூமியான பாட்னாவில் ஒன்றிணைந்த எதிர்க்கட்சிகளின் போர் முழக்கம் தொடங்கியதில் ஆச்சரியம் இல்லை என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் பதிவிட்டுள்ளார். சென்னை குருநானக் கல்லூரியில் புதிய கல்விக் கொள்கையை அமல்படுத்துவதில் உள்ள சவால்கள் மற்றும் யுக்திகள் குறித்த 2 நாள் கருத்தரங்கு நிறைவு விழா நடைபெற்றது. இதில் பங்கேற்று பேசிய ஆளுநர் RN Ravi, பட்டங்களை வைத்து தொழில் நிறுவனங்கள் வேலை வழங்கவில்லை என்றும் திறமையை வைத்தே வழங்குவதாக கூறினார். புதிய கல்விக் கொள்கை புரட்சிகரமான ஒன்று என்றும் ஆட்சியர்கள் மற்றும் அரசியல்வாதிகள் மூலம் இல்லாமல் கல்வியாளர்கள் மற்றும் ஆயிரக்கணக்கான மக்கள் கருத்துக்கள் அடிப்படையில் உருவாக்கப்பட்ட ஒரு கல்விக் கொள்கை இது என கூறினார். இந்தியா கடந்த 75 ஆண்டுகளில் இல்லாத அளவிற்கு அடுத்த 25 ஆண்டுகளில் வளர்ச்சியடைய வேண்டும் என ஆளுநர் RN Ravi தெரிவித்துள்ளார். இந்தியா வல்லரசு நாடாக உயர மாணவர்கள் உழைக்க வேண்டும் என்றும் ஆளுநர் RN Ravi தெரிவித்துள்ளார். தமிழக ஆளுநர் RN Ravi 4 நாட்கள் பயணமாக இன்று டெல்லி புறப்பட்டு செல்கிறார். சென்னையிலிருந்து காலை 10 மணிக்கு டெல்லி புறப்படும் விமானத்தில் செல்லும் ஆளுநர் ரவி மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா மற்றும் உள்துறை அமைச்சக அதிகாரிகளை சந்திக்க உள்ளதாக கூறப்படுகிறது. அங்கு தமிழ்நாட்டின் நிலவரங்கள் குறித்து ஆலோசனை செய்யவுள்ள ஆளுநர் RN Ravi வரும் 27ஆம் தேதி சென்னை திரும்புவார் என எதிர்பார்க்கப்படுகிறது. அதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட நல்ல திட்டங்களை ரத்து செய்ததுதான் திமுக அரசின் 2 ஆண்டு சாதனை என்று அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். சேலம் எடப்பாடி தொகுதிக்கு உட்பட்ட இடங்களில் அதிமுக கட்சிக் கொடியை ஏற்றி வைத்து அவர் உரையாற்றினார். அப்போது பேசிய எடப்பாடி பழனிசாமி, தமிழகத்தில் கள்ளச்சாராயம், போலி மது விற்பனை குறித்து ஆளுநரிடம் தாம் இருமுறை புகார் கொடுத்ததாக கூறினார். இருப்பினும் சாராயம் குடித்து 23 பேர் உயிரிழந்த பிறகே தமிழக அரசு நடவடிக்கை எடுத்து 1950 பேர் மீது வழக்கு பதிவு செய்தது என்றும் அவர் கூறினார். அதிமுகவை பொறுத்தவரை அடித்தட்டு மக்கள், விவசாயிகளை காக்கும் அரசாக இருந்து வந்திருக்கிறது என்றும் எடப்பாடி பழனிசாமி தெரிவித்துள்ளார். தஞ்சாவூரில் ராஜராஜ சோழன் அருங்காட்சியகம் அமைப்பதற்காக குழு அமைக்கப்பட்டு திட்ட அறிக்கை தயார் செய்யப்படும் என்று அமைச்சர் சாமிநாதன் தெரிவித்துள்ளார். அருங்காட்சியகம் அமைப்பதற்கான இடத்தை ஆய்வு செய்த பின் செய்தியாளர்களுக்கு பேட்டியளித்த அவர், சட்டப்பேரவையில் முதலமைச்சர் ஸ்டாலின் அறிவித்தபடி சோழர் அருங்காட்சியகம் அமைக்க 12 ஏக்கர் நிலம் ஆய்வு செய்யப்பட்டது என்று கூறினார். அருகில் உள்ள பழைய கட்டடங்கள் தேவையில்லை என்று கருதும் பட்சத்தில் அந்த இடமும் அருங்காட்சியகம் அமைக்க கருத்தில் கொள்ளப்படும் என்றும் அமைச்சர் சாமிநாதன் தெரிவித்தார். சென்னையில் நடைபெற்ற பள்ளிக் கல்வித்துறை ஆசிரியர் சங்கங்கள் உடனான பேச்சுவார்த்தையில் அமைச்சர் அன்பில் மகேஷ் பொய்யாமொழி கலந்து கொண்டார். பிற்பகல் 2 மணி முதல் நள்ளிரவு 12:20 மணி வரை 7 மணி நேரம் பேச்சுவார்த்தை நடைபெற்றது. பின்பு செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் 80க்கும் மேற்பட்ட ஆசிரியர் சங்கங்களிடமிருந்து கோரிக்கைகள் பெறப்பட்டுள்ளதாகவும் அடுத்த கட்ட பேச்சுவார்த்தை நாளை நடைபெறும் என்றும் கூறினார்.
கொடநாடு கொலை கொள்ளை வழக்கு விசாரணை இன்று மீண்டும் நடைபெறவுள்ளது. இவ்வழக்கு தொடர்பாக முக்கிய சாட்சிகளிடம் சிபிசிஐடி போலீசார் விசாரணை நடத்த வேண்டும் என்பதால் அரசு தரப்பு வழக்கறிஞர்கள் சார்பில் நீதிபதியிடம் கூடுதல் கால அவகாசம் கேட்கப்பட்டது. இதையேற்ற நீதிபதி வழக்கு விசாரணையை ஜூன் 23ஆம் தேதிக்கு ஒத்திவைத்தார். அதன்படி நீலகிரி காக்காத்தோப்பு பகுதியில் உள்ள புதிய அமர்வு நீதிமன்றத்தில் வழக்கு விசாரணை இன்று நடைபெறவுள்ளது. அப்போது குற்றம் சாட்டப்பட்ட சயான் வாளையார் மனோஜ் மற்றும் அரசு தரப்பு வழக்கறிஞர் ஷாஜஹான் ஆஜராக உள்ளனர். சேலம் மாவட்டம் ஓமலூரில் செயல்படும் உணவகங்களில் சுவை மற்றும் நிறத்திற்காக வேதிப்பொருட்கள் சேர்க்கப்படுவதாக புகார்கள் எழுந்துள்ளன. இந்நிலையில் சேலம் மாவட்ட உணவு பாதுகாப்புத்துறை அதிகாரிகள் ஓமலூர் சுற்றுவட்டார பகுதி உணவகங்களில் ஆய்வு மேற்கொண்டனர். சுகாதாரமற்று உணவு தயாரித்த கடைகளுக்கு அதிகாரிகள் எச்சரிக்கை விடுத்தனர். மேலும் கடைகளில் சேகரிக்கப்பட்ட உணவு மாதிரிகள் ஆய்வுக்கு அனுப்பப்பட்டுள்ளன. சென்னை சென்ட்ரல் ரயில் நிலையத்திலிருந்து மும்பைக்கு கிளம்பிய லோக்மான்ய திலக் விரைவு ரயில் பேசன் பிரிட்ஜ் அருகே சென்றபோது என்ஜினில் புகை வெளியேறியுள்ளது. உடனடியாக ரயில் நிறுத்தப்பட்ட நிலையில் பயணிகள் அனைவரும் பதற்றத்துடன் வெளியேறினர். மின்கசிவு காரணமாக தீ விபத்து ஏற்பட்டதாக தகவல் பரவிய நிலையில் ரயில்வே நிர்வாகம் மறுப்பு தெரிவித்துள்ளது. இதுகுறித்து அறிக்கை வெளியிட்டுள்ள தென்னக ரயில்வே, லோக்மான்ய திலக் ரயிலில் தீ விபத்து எதுவும் ஏற்படவில்லை எனவும் என்ஜின் மற்றும் இணைப்பு பெட்டி இடையே கப்ளரில் ஏற்பட்ட பிரச்சினையால் புகை மட்டுமே வெளியானதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. கோவை மருதமலை சாலையில் உள்ள IOB colony பகுதியில் யானைகள் சாலையில் முகாமிட்டுள்ளதால் மக்கள் அச்சமடைந்துள்ளனர். சாலையின் நடுவே குட்டி யானைகள் சண்டையிட்டு விளையாடும் காட்சிகள் சமூக வலைதளங்களில் பரவி வருகிறது. நெல்லை மாவட்டம் அகஸ்தியர்பட்டி பகுதியில் ஒரு சிறுமி, 2 சிறுவர்கள் உட்பட 9 பேரை தெருநாய் கடித்துள்ளதால் பரபரப்பு ஏற்பட்டுள்ளது. காயமடைந்த 9 பேரும் அரசு மருத்துவமனையில் சிகிச்சை பெற்று வருகின்றனர். இதுகுறித்து போலீசார் விசாரித்து வரும் நிலையில் வெறிநாயை உடனடியாக பிடிக்க வேண்டும் என அப்பகுதி மக்கள் கோரிக்கை விடுத்துள்ளனர். சென்னையில் மழைநீர் செல்லும் கால்வாயில் குப்பைகளை போட வேண்டாம் என்று மாநகராட்சி ஆணையர் ஜே. ராதாகிருஷ்ணன் கோரிக்கை விடுத்துள்ளார். இதுகுறித்து செய்தியாளர்களிடம் பேசிய அவர், சென்னையில் பெரும்பாலான இடங்களில் மழைநீர் வடிந்துவிட்டது என்றும் மழைநீரை அகற்றும் பணிகள் தீவிரமாக நடைபெற்று வருவதாகவும் கூறினார். மழைநீர் செல்லும் கால்வாய் பகுதிகளில் குப்பைகளை போட வேண்டாம் என்றும் மழைநீர் செல்லாததற்கு அதுவே பிரதான காரணமாக அமைகிறது என்றும் ராதாகிருஷ்ணன் தெரிவித்துள்ளார். சென்னை மற்றும் புறநகர் பகுதிகளான ஆவடி, திருமுல்லைவாயல், அயப்பாக்கம், பட்டாபிராம், திருநின்றவூர் உள்ளிட்ட பகுதிகளில் கனமழை கொட்டி தீர்த்தது. இதனால் சாலைகளில் தண்ணீர் தேங்கியதால் வாகன ஓட்டிகள் கடும் அவதிக்கு உள்ளாகினர். இதேபோல் கடலூர் மாவட்டம் நெய்வேலி, அரியலூர் மாவட்டம் ஜெயங்கொண்டம் உள்ளிட்ட பல பகுதிகளில் கனமழை பெய்தது. நீலகிரி மாவட்டம் குன்னூர் சுற்றுவட்டார பகுதிகளில் கனமழை பெய்தது. அருவங்காடு, வெலிங்டன், காட்டேரி உள்ளிட்ட பகுதிகளை மழை கொட்டி தீர்த்தது. இதனால் சாலைகளில் மழைநீர் பெருக்கெடுத்து ஓடியதுடன் ஒரு சில இடங்களில் தேங்கி நின்றது. தேயிலை மகசூலுக்கு ஏற்ற மழை என்பதால் தேயிலை விவசாயிகள் மகிழ்ச்சியடைந்துள்ளனர். மரங்களுக்கு அடியிலோ மண் சரிவு ஏற்படும் இடங்களில் வாகனங்களை நிறுத்த வேண்டாம் என போலீசார் அறிவுறுத்தியுள்ளனர்.
டெல்லியில் நடைபெற்ற சிறந்த செவிலியர்களுக்கான விருது வழங்கும் விழாவில் குடியரசுத் தலைவர் திரௌபதி முர்மு கலந்து கொண்டார். சிறப்பாக சேவையாற்றிய 30 செவிலியர்களுக்கு நேஷனல் புளோரன்ஸ் நைட்டிங்கேல் என்ற விருதினை குடியரசுத் தலைவர் வழங்கினார். தமிழகத்திலிருந்து தேர்வு செய்யப்பட்ட சென்னை எழும்பூர் அரசு குழந்தைகள் நல மருத்துவமனையின் செவிலியர் சாந்தி கணபதி குடியரசுத் தலைவரிடம் விருது பெற்றார். செவிலியர் சாந்தி கணபதிக்கு மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் மா. சுப்பிரமணியன் வாழ்த்துக்களை தெரிவித்துள்ளார். அரசுமுறை பயணமாக அமெரிக்கா சென்றுள்ள பிரதமர் நரேந்திர மோடி வாஷிங்டனில் உள்ள வெள்ளை மாளிகைக்கு சென்றார். அங்கு பிரதமர் மோடிக்கு உற்சாக வரவேற்பு அளிக்கப்பட்டது. நுழைவாயிலில் காத்திருந்த அதிபர் ஜோ பைடன் கைகுலுக்கி அழைத்து சென்றார். துணை அதிபர் கமலா ஹாரிஸும் பிரதமர் நரேந்திர மோடியை வரவேற்றார். வரவேற்பு நிகழ்ச்சியின் போது இருநாட்டு தேசிய கீதங்களும் இசைக்கப்பட்டன. பிரதமர் நரேந்திர மோடியை வரவேற்கும் விதமாக கலை நிகழ்ச்சிகளும் நடைபெற்றன. அமெரிக்க நாடாளுமன்ற கூட்டுக் கூட்டத்தில் பிரதமர் மோடி உரையாற்றினார். அப்போது பாதுகாப்புத் துறையில் இந்தியாவும் அமெரிக்காவும் முக்கிய கூட்டாளியாக உருவாகியுள்ளன என்று கூறினார். விண்வெளி அறிவியல், செமி கண்டக்டர் உற்பத்தி, புத்தொழில் நிறுவனங்கள், தொழில்நுட்பம், வர்த்தகம், நிதி, கலை மற்றும் செயற்கை நுண்ணறிவு ஆகிய துறைகளில் இந்தியாவும் அமெரிக்காவும் இணைந்து செயல்படுகின்றன என்றும் அவர் கூறினார். இந்தியாவும் அமெரிக்காவும் அவரவர் மரபிலேயே ஜனநாயக பண்பை பெற்றுள்ளதால் சாதி, மதம், இன பாகுபாடு அடிப்படையிலான கேள்விகளுக்கு இடமில்லை என்றும் அவர் கூறினார். இந்தியா அமெரிக்கா இடையேயான உறவை முந்தைய தலைவர்கள் வலுப்படுத்தினார்கள் என்றும் நாங்கள் அதை உச்சக்கட்டத்திற்கு கொண்டு சென்றுள்ளோம் என்றும் பிரதமர் நரேந்திர மோடி கூறினார். அமெரிக்கா சென்றிருந்த காங்கிரஸ் முன்னாள் தலைவர் ராகுல்காந்தி நேற்றிரவு டெல்லி திரும்பினார். 10 நாள் பயணமாக அமெரிக்கா சென்றிருந்த ராகுல்காந்தி சான் பிரான்சிஸ்கோ, வாஷிங்டன் உள்ளிட்ட நகரங்களில் நடைபெற்ற பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொண்டார். ஸ்டான்போர்ட் பல்கலைக்கழக மாணவர்களுடன் கலந்துரையாடிய ராகுல்காந்தி தொழில் முனைவோர்கள் உள்ளிட்டோரை சந்தித்து பேசினார். இந்நிலையில் தமது அமெரிக்க பயணத்தை முடித்துக் கொண்டு நேற்றிரவு டெல்லி திரும்பிய ராகுல்காந்தி இன்று பாட்னாவில் நடைபெறும் எதிர்க்கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் பங்கேற்கிறார். எதிர்க்கட்சித் தலைவர்கள் கூட்டத்தில் பங்கேற்க பாட்னா சென்றுள்ள டெல்லி முதலமைச்சர் அரவிந்த் கெஜ்ரிவாலும் பஞ்சாப் முதலமைச்சர் பகவந்த் மானும் அங்குள்ள குருத்வாராவுக்கு சென்று வழிபட்டனர். வெளிநாட்டிலிருந்து நூதன முறையில் கடத்தப்பட்டு வந்த 1587 கிராம் தங்கத்தை டெல்லி விமான நிலையத்தில் மத்திய பாதுகாப்புப் படை அதிகாரிகள் பறிமுதல் செய்தனர். துபாயிலிருந்து வந்த விமானத்தில் பயணம் செய்த ஒருவரை தடுத்து நிறுத்தி சோதனையிட்டபோது அவர் பேஸ்ட் வடிவில் தங்கத்தை உருக்கி பேண்டில் மறைத்து கடத்தி வந்தது கண்டுபிடிக்கப்பட்டது. இதையடுத்து அவரை கைது செய்த அதிகாரிகள் 93 லட்சம் ரூபாய் மதிப்புள்ள தங்கத்தையும் பறிமுதல் செய்தனர். அட்லாண்டிக் கடலில் மூழ்கிய டைட்டானிக் கப்பலின் சிதைந்த பாகங்களை காண கடலுக்கடியில் சென்றபோது மாயமான சுற்றுலா நீர்மூழ்கி கப்பலில் இருந்த 5 பேரும் இறந்திருக்கலாம் என அமெரிக்க கடலோர காவல்படை அதிகாரிகள் அச்சம் தெரிவித்துள்ளனர்.
கனடாவிலிருந்து கடந்த 16ஆம் தேதி கடலுக்குள் சென்ற அந்த நீர்மூழ்கி கப்பல் கடலின் ஆழத்தில் சென்றபோது சிக்னல் துண்டிக்கப்பட்டது. இதையடுத்து கனடா, அமெரிக்க கடலோர காவல் படையினர் மாயமான நீர்மூழ்கி கப்பலை கப்பல்கள் மற்றும் விமானம் மூலம் தேடும் பணியில் தொடர்ந்து ஈடுபட்டனர். நீர்மூழ்கி கப்பலில் கொண்டு செல்லப்பட்ட ஆக்ஸிஜன் தீர்ந்துவிடும் என்பதால் அதில் பயணம் செய்த 5 பேரையும் உயிருடன் மீட்க நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டன. இந்நிலையில் நீர்மூழ்கி கப்பல் கடலுக்கடியில் சுமார் 1600 அடி ஆழத்தில் கண்டறியப்பட்டுள்ளதாகவும் அதிலிருந்த 5 பேரும் இறந்திருக்கலாம் என்றும் அமெரிக்க கடலோர காவல்படை அதிகாரிகள் தெரிவித்துள்ளனர். உயிரிழந்த அனைவரின் குடும்பத்திற்கும் ஆழ்ந்த இரங்கலை தெரிவித்துக் கொள்வதாகவும் குறிப்பிட்டுள்ளனர். மறைந்த இங்கிலாந்து ராணி இரண்டாம் எலிசபெத் பந்தய குதிரைகளை வளர்ப்பதில் அதிக ஆர்வம் கொண்டிருந்தார். அவரது குதிரைகள் ராயல் அஸ்காட் குதிரை பந்தயத்தில் கலந்து கொண்டு பல வெற்றிகளை பெற்றுள்ளன. இந்நிலையில் பாரம்பரிய குதிரை பந்தயத்தை காண அஸ்கட் நகருக்கு இங்கிலாந்து மன்னர் மூன்றாம் சார்லஸ் மற்றும் ராணி கமிலா மற்றும் அரச குடும்பத்தினர் குதிரைகள் பூட்டப்பட்ட சாரட் வண்டிகளில் சென்றனர். அரச குடும்பத்தினரை அங்கு திரண்டிருந்த மக்கள் உற்சாகமாக வரவேற்றனர். TNPL தொடரின் 13வது லீக் போட்டியில் நெல்லை ராயல் கிங்ஸ் 5 விக்கெட் வித்தியாசத்தில் சேலம் ஸ்பார்டன்ஸ் அணியை வீழ்த்தியது. நத்தத்தில் நடைபெற்ற போட்டியில் முதலில் பேட் செய்த சேலம் 16 ஓவர்களில் 5 விக்கெட்டுகள் இழப்பிற்கு 115 ரன்கள் எடுத்திருந்தபோது மழை காரணமாக போட்டி நிறுத்தப்பட்டது. பின்பு டக்வர்த் லூயிஸ் விதிப்படி நெல்லை அணிக்கு 16 ஓவர்களில் 129 ரன்கள் வெற்றி இலக்காக நிர்ணயிக்கப்பட்ட நிலையில் நெல்லை அணி 5 விக்கெட்டுகளை இழந்து 15.4 ஓவர்களில் இலக்கை எட்டியது. மீண்டும் தலைப்புச் செய்திகள். அமெரிக்க நாடாளுமன்ற கூட்டுக் கூட்டத்தில் பிரதமர் நரேந்திர மோடி உரை. உலகிற்கு பெரும் அச்சுறுத்தலாக தீவிரவாதம் உள்ளதாக பேச்சு. வாஷிங்டன் சென்ற பிரதமர் நரேந்திர மோடிக்கு வெள்ளை மாளிகையில் உற்சாக வரவேற்பு. இந்தியாவுடனான பொருளாதார உறவு இரு மடங்காக வளர்ச்சி என அமெரிக்க அதிபர் ஜோ பைடன் பெருமிதம். பாஜகவுக்கு எதிராக பீகாரில் இன்று நடைபெறும் எதிர்க்கட்சித் தலைவர்கள் கூட்டம். முதலமைச்சர் ஸ்டாலின், மமதா பானர்ஜி, அரவிந்த் கெஜ்ரிவால் உள்ளிட்டோர் பங்கேற்பு. ஆளுநர் RN Ravi இன்று டெல்லி பயணம். மத்திய உள்துறை அமைச்சர் அமித் ஷா மற்றும் அதிகாரிகளை சந்திக்க உள்ளதாக தகவல். அதிமுக ஆட்சியில் கொண்டுவரப்பட்ட நல்ல திட்டங்கள் ரத்து. திமுக அரசு மீது அதிமுக பொதுச் செயலாளர் எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு. மாயமான சுற்றுலா நீர்மூழ்கி கப்பலில் இருந்த 5 பேரும் இறந்திருக்கலாம். அமெரிக்க கடலோர காவல்படை அதிகாரிகள் அதிர்ச்சி தகவல். TNPL 13வது லீக் ஆட்டத்தில் நெல்லை ராயல் கிங்ஸ் அணி வெற்றி. சேலம் ஸ்பார்டன்ஸ் அணியை 5 விக்கெட்டுகள் வித்தியாசத்தில் வீழ்த்தியது. இத்துடன் தந்தியின் பாட்காஸ்ட் செய்திகள் நிறைவடைந்தன. வணக்கம்.